இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியல் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? ரோஹிணி இன்னைக்காவது மாட்டுவாங்களோன்னு அப்படின்னு நினைச்சோம். இன்னைக்கும் மாட்டவே இல்லைங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறது, வெடி வெடிச்சது, அந்த திருப்பி விஜய டான்ஸ் ஆடுனது, இதவே தான் ரிப்பீட்டடாக போட்டு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அகோரி சாமி மாதிரி ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு, அவர் வந்து திரும்பவும் வீட்டுக்கு வந்து பயம் கொடுத்துறது. அவரை பார்த்ததும் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வெளியே வந்து என்ன சொல்றாருன்னு கேட்போன்றக்காண்டி பார்த்தா ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்காரு கண்டினியூஸாக. அதுக்கப்புறம் மனோஜை பார்த்து பயங்கரமாக சிரிக்கிறாரு, ரோகிணியை பார்த்து முறைக்கிறாரு, அதுக்கப்புறம் அந்த முத்துவோட அப்பாவை பார்த்து பயங்கரமாக அழுகுறாரு. இந்த மாதிரி ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி ரியாக்ட் பண்ணிட்டு மீனாவை பார்த்துட்டு இந்த இடத்த விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவர் போயிடுறாரு, மறைஞ்சிடுறாரு. அப்புறம் வந்து அந்த பாட்டி சொல்கிறாங்க, இவர் சொல்கிறது வந்து எதுவும் எடுத்துக்காதீங்க விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் இவர் ஒரு தடவை மழை பெய்யும்னு ஊருக்குள்ளே சொன்னார், அதே மாதிரி மழை பெஞ்சிச்சு. ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் ஒரு பொண்ணு இருந்தாங்க, நீ போ உன்னை போய் தாலி கட்டிக்கோன்னு சொல்லி சொன்னாராம். பத்தே நாள்ல தா அவர் இந்த அம்மாவுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவர் சொன்னது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மீனா அதை கேட்டு பயங்கரமா பதட்டமாகறாங்க. ஐயோ இவர் வந்து என்னை வேற ஊரை விட்டு போயிடுன்னு வேற சொன்னாரே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல ஹாப்பியாக தீபாவளி செலிப்ரேட்லாம் பண்ணிட்டாங்க. இதை பத்தி ரோஹிணி வந்து ரிமைண்ட் பண்ணிட்டே இருக்காங்க, ஐயோ அந்த சாமி வேற போ என்னை பார்த்து முறைச்சாரு, அந்த பக்கம் நம்மளோட ஃப்ரெண்டை வேற பார்த்துருக்காரு, இதே சாமியார் தான் வந்து பார்த்துருக்காருன்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷன்ல நிற்கிறாங்க. இந்த பக்கம் வந்து எல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபடணும்னு சொல்லிட்டு இங்கிட்டு முத்து ஃபேமிலி வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அங்கிட்டு ரோகிணி ஃபேமிலி வந்து அந்த திதி கொடுக்கறதுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கப்ப ஐயர் வந்து சொல்றாங்க, இன்னைக்கு திதி கொடுக்க முடியாதுமான்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டா அந்த கோயில் வந்து இன்னைக்கு பூட்டியாச்சு, அந்த தெருவில் வந்து ஒரு டெத் ஆயிடுச்சு, அதனால பூட்டிட்டோம்னு சொல்றாங்க. அதனால ஒரு ஆத்தங்கரை ஓரமா வச்சு நம்ம திதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோகிணி அங்க வர வச்சிடலாம் ஆத்தங்கரை கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு வந்து கால் பண்றாங்க. இந்த பக்கம் எல்லாரும் குலசாமி கோயில்ல நின்று அந்த பூஜையை வழிபட்டுட்டு இருக்கப்ப ரோஹிணி அட்டன் பண்ணி அம்மா நான் எப்படிம்மா வர்றதுன்னு சொல்லி பேசிட்டே இருக்காங்க. பேசிட்டே இருக்கப்ப எப்படியாவது வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் வந்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து வற்புறுத்துறாங்க. சரி வை நான் என்னன்றதை பாக்குறேன்னு சொல்லிட்டு ரோஹிணி அப்படியே முழிச்சுட்டே நிக்கிறாங்க, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்து அப்படியே தொடரும்னு போட்டு முடிச்சு விட்டாங்க. நாளைக்குன்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. ரோஹிணி வந்து மீனா கண்ணில் படுற மாதிரி நாளைக்குன்றதை காமிச்சிருக்காங்க. பட் நாளைக்காவது அதை ரிவீல் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்ட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ட்டாக என்ன நடந்துச்சுன்றதை சொல்லிடலாம். பாய்.